கூவத்தூர் விவகாரத்தில் த்ரிஷாவை தொடர்புபடுத்தி அதிமுக முன்னாள் நிர்வாகியான AV Raju பேசியதற்கு கண்டனங்கள் வலுத்த வண்ணம் இருக்குது. இது பற்றி நடிகை த்ரிஷா பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவன ஈர்ப்புக்காக கீழ்த்தரமான செயல்களில் சிலர் மீண்டும் மீண்டும் ஈடுபடுவது அருவருப்பாக உள்ளது. தன் மீது அவதூறு பரப்புபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு த்ரிஷா எச்சரிக்கை விட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் கூட மேட்ரு கிடையாது. நம்ம மன்சூர் அலிகான் இது பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கேவலமான அருவருக்கத்தக்க வகையில் திரைத்துறை சகோதரிகளை அரசியல்வாதி என்ற பெயரில் ஒருவர் பேசியுள்ளார். நடிகைகளை போகிற போக்கில் கீழ்த்தரமாக பேசியது மனதை நோகச் செய்கிறது. அவதூறாக பேசியவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு mansoor alikhan சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே த்ரிஷாவை தான் mansoor alikhan வந்து கொஞ்சம் அருவருக்கத்தக்க வகையில் பேசினதுனால த்ரிஷாவை கண்டனம் விட்டிருந்தாங்க. கோர்ட்டில் கேஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க. இனிமேல் அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னார். திடீர்னு பார்த்தீங்கன்னா mansoor alikhan வந்து த்ரிஷா மேலே மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருந்தார். அதுக்கு கோர்ட்டில் என்ன தீர்ப்பாச்சுன்னா, முதல்ல நீ பேசினது தான் தப்பு, முதல்ல 1 லட்ச ரூபா நீ ஃபைனை கட்டு அப்படின்ட்டு கோர்ட்டில் வந்து தீர்ப்பாச்சு. உடனே mansoor alikhan வந்து எனக்கு பணம் புரட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்டு அதன் பிறகு அந்த 1 லட்ச ரூபாயை கட்டியிருப்பார் போல். இதெல்லாம் சமீபத்தில் நடந்த விஷயங்கள். இப்போது அவரே வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. ஒரு வேளை திருந்தி பேசுகிறாரா அல்லது நமக்கு போட்ட மாதிரி அவருக்கும் 1 லட்ச ரூபா ஃபைன் போடட்டும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறாரா அப்படின்னு தெரில. சரி, மொத்தத்தில் எதாக இருந்தாலும் இந்த மாதிரி அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாக பெண்களை நடிகைகளை பேசுகிறது வந்து தவறான விஷயந்தான். அதுக்கு யாராக இருந்தாலும் கண்டனம் தெரிவித்து தான் ஆகணும்.